துளசி செடியை பற்றி பார்ப்போமா? ஒரு சாதாரண துளசியை ஏன் எல்லா பெருமாள் கோவிலும் பிரசாதமாக கொடுக்குறாங்க? துளசி செடிக்கு மட்டும் ஏன் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறோம்? மற்ற செடிகளுக்கு அப்படி செய்கிறது இல்லையே. துளசி செடிக்கு எந்த அளவுக்கு பெருமாள் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதுக்கு எதிர்மறையாக சிவன் வழிபாட்டில் அறவே துளசியை பூஜையில் சேர்க்க மாட்டாங்க. தேவி பகவதம் புராணம் மற்றும் சிவபுராணத்தில் துளசி செடி பற்றி நிறைய தகவல்கள் சொல்லியிருக்காங்க. துளசி செடி முன்ஜென்ம கதை இரண்டு விதமாக சொல்லப்படுது. லட்சுமி தேவி தாம் பெற்ற சாபத்தின் காரணமாக துளசி செடியாக பூமியில் பிறந்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு கதையில் அசுரனோட மகளாக பிறந்து சிவபெருமானுடைய பையனை திருமணம் செய்து வாழ்ந்து வந்த பத்தினி தேவின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவி பகவத புராண கதையின்படி துளசி செல்வத்தின் அதிபதியாகவும் மகாவிஷ்ணுவின் மனைவியாகவும் சொல்லப்படுது. ஆரம்பத்தில் மகாவிஷ்ணுக்கு லக்ஷ்மி, சரஸ்வதி, கங்கன்னு மூணு மனைவிகள் இருந்திருக்காங்க. விஷ்ணு மூணு மனைவிகள் மேலேயும் சமமாக அன்பு செலுத்தி வந்திருக்காரு. ஆனால் ஒரு நாள் விஷ்ணு கங்காதேவி கிட்ட அதிகமாக நேரம் செலவச்சிருக்காங்க. கங்காதேவியும் விஷ்ணு மேலே ரொம்ப பாசமாக இருந்திருக்காங்க. இதை லக்ஷ்மி தேவியும் சரஸ்வதி தேவியும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. லக்ஷ்மி தேவிக்கு எதை கொண்டும் பொறாமப்பட்டதில்லை. தன்னோட கணவன் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சரஸ்வதி தேவிக்கு பொறாமையும் கோபமும் அதிகரிச்சிருக்கு. எங்கள் கூட செலவு விடாமல் இந்த கங்கா கூடவே இவ்வளவு நேரம் ஒன்றா இருந்திருக்கீங்கன்னு சரஸ்வதி கத்தி சண்டை போட்டிருக்காங்க. அப்போ விஷ்ணு பகவான் வைகுண்டத்தை விட்டு மறைஞ்சு போயிட்டார். சரஸ்வதி தேவிக்கு மேலும் கோபம் அதிகரிச்சிருக்கு. கங்கா தேவியோட தலைமுடியை பிடிச்சி, நீ பூமியில் ஒரு நதியாக பிறப்ப, உலகத்தில் இருக்கிற எல்லா பாவிகளும் நதியில் குளித்து அவங்க பாவத்தை சுத்தம் செய்வாங்க, மற்றவங்களோட பாவத்தை நீ சுமப்பன்னு சொல்லி சாபம் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த லட்சுமி தேவி கங்காதேவியை காப்பாற்ற இடையிலே வந்து தடுக்க பார்த்து இருக்காங்க. உடனே லட்சுமி தேவி மேலே கோபப்பட்டு பூமியில் சாதாரண செடியாக பிறப்புன்னு சாபம் கொடுத்துருக்காங்க சரஸ்வதி. திரும்பவும் வைகுண்டத்துக்கு வந்த விஷ்ணு பகவான் மூணு பேரும் தான் செஞ்ச தப்பை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு எப்படி விஷ்ணு பகவானை விட்டு பிரிஞ்சு இருப்பேன்னு அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. அதை பார்த்த விஷ்ணு லட்சுமி தேவியோட நல்ல குணத்தை பாராட்டி, நீ துளசி என்கிற மானிட பெண்ணாக பிறந்து சங்கு சூடாவை திருமணம் செய்து கொண்டு வாழ்வ, அந்த வாழ்க்கை முடிஞ்சதும் புனிதமான துளசி செடியாக மாறுவ, உன்னை நானே தேடி வந்து திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து கங்காதேவி கிட்ட, நீ பூமியில் நதியாக பிறப்பெடுப்ப, உன்னை சாந்தனு மகாராஜா திருமணம் செஞ்சுப்பாரு, அந்த வாழ்க்கை முடிஞ்சதும் உன் பாதி சக்தி பூமியில் நதியாக ஓடும், அதில் கலி உலகத்தில் வாழும் மனிதர்கள் அவங்க பாவத்தை உன் நதியில் நீராடி போக்கிக்குவாங்க, மீதி சக்தி சிவனோட ஜடாமுடியில் தாங்கி நிற்பன்னு சொல்லியிருக்காரு.
மூன்றாவதாக சரஸ்வதி தேவி கிட்ட, நான் உன்னை எப்போதும் பிரிஞ்சு பார்த்ததில்ல, ஆனால் நீ என்னை தப்பாக நினச்சிட்ட. உன் கர்ம பலன்படி நீ பாதி சக்தி பூமியில் நதியாகவும் மீதி சக்தி பிரம்மா துணைவியாகவும் வாழ்வாய். அதன் பிறகு கோபமெல்லாம் குறைந்து சாந்த ரூபிணியாக மாறிடுவ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த காரணத்தினால்தான் தன்னோட மூன்று மனைவியோட தொல்லை தாங்க முடியலன்னு சிவன் கிட்ட கங்கா தேவியும் பிரம்மா கிட்ட லக்ஷ்மி சரஸ்வதி தேவியும் கொடுத்து எதுக்கும் பொறாமப்படாத லக்ஷ்மி தேவியை துளசி செடியாக மாறினதும் விஷ்ணு பகவான் திருமணம் செஞ்சுக்கிட்டு திரும்ப வைகுண்டத்துக்கு அழைத்துட்டு வந்திருக்காரு.